சொல்லும் பொருளும் மடவார்-பெண்கள்; தகைசால் பண்பில் சிறந்த மனக்கினிய - மனத்துக்கு இனிய; காதல் புதல்வர் - அன்பு மக்கள்; புகழ்சால் - புகழைத் தரும்; ஓதின் - எதுவென்று சொல்லும்போது; உணர்வு - நல்லெண்ணம். வைப்புழி - பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா - ஒருவரால் கொள்ளப்படாது. வாய்த்து ஈயில் - வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை - கல்வி. ஆற்றவும். நிறைவாக நாற்றிசை 4 பிளஸ் திசை தமவேயாம் தம்முடைய நாடுகளே. ஆற்றுணா ஆறு பிளஸ் உணா ஆறு வழி உணா உணவு வழிநடை உணவு. இதனைக் கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்நாட்டிற்குச் சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. ஆர்கலி - நிறைந்த ஓசையுடைய கடல்; காதல் - அன்பு, விருப்பம்; மேதை - அறிவு நுட்பம்; வண்மை - ஈகை, கொடை; பிணி - நோய்; மெய் - உடம்பு; நாணம் - செய்யக் கூடாததனைச் செய்ய அச்சப்படுதல்; சிறந்தன்று - சிறந்தது; வழிபடுதல் - போற்றி வணங்குதல். வணங்கி - பணிந்து. மாண்டார் - மாண்புடைய சான்றோர்; நுணங்கிய நூல் - நுண்ணறிவு நூல்கள்; நோக்கி - ஆராய்ந்து. கண்ணோட்டம் - இரக்கம் கொள்ளுதல். எண்வனப்பு - ஆராய்ச்சிக்கு அழகு; வனப்பு - அழகு. கிளர்வேந்தன் - புகழுக்கு உரிய அரசன். வாட்டான் - வருத்த மாட்டான்.